ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் ஒருவன் ஆனந்தமாக இருக்க என்னென்ன தேவைப்படும்? உண்பதற்கு காய்கறி உணவு, குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர், படுப்பதற்கு தன் கைகளே தலையணை, இவை போதும். இத்தகைய வாழ்க்கையிலும் ஒருவன் ஆனந்தமாக இருக்கலாம். ஆனால் தவறான வழிகளில் சென்றும் அநியாயமாக செல்வம் சேர்த்தும் ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது கானல் நீர் போன்றதுதான். முறையற்ற வழிகளில் அவன் பெற்ற செல்வமும் பதவியும் அவனுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பது வானத்தில் நீந்தும் மேகத்தை போன்றது. ஒருவன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அதிக வசதிகளோ பொருளோ தேவையில்லை. மகிழ்ச்சி என்பது மனதை பொறுத்தது. எதற்கு எடுத்தாலும் குறை சொல்லிக்கொண்டு கவலைப்படுபவனை உல்லாச மாளிகையில் வைத்தாலும் அவன் முகத்தை தொங்க வைத்து கொண்டு கவலையோடுதான் இருப்பான். உங்கள் வாழ்வின் மிக அழகான கணங்கள் நீங்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டு இருந்த கணங்கள் அல்ல, நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய கணங்களே. ஒரு அரசனுக்கு அரசு போகங்கள் இருந்த போதிலும் மன மகிழ்ச்சி ஏற்படவில்லை. அவன் ஒரு ஞானியை சந்தித்து மகிழ்ச்சியாக வாழ வழி சொல்லுங்கள் என்றான். ஞானி அவனுக்கு அறிவுரை சொல்ல விரும்பவில்லை. அனுபவத்தில் அவன் உண்மையை அறிந்து கொள்வதற்கு ஒரு வழி செய்தார். மன்னனை பார்த்து, அரசே, மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கும் ஒருவனது சட்டையை நீ அணிந்து கொண்டால் அந்த மகிழ்ச்சி உன்னையும் தொற்றிக்கொள்ளும். வேண்டுமானால் அதற்கு முயற்சி செய்து பார் என்றார். விடுவானா அரசன்? தன் நாட்டிலும் பிற நாட்டிலும் மகிழ்ச்சியோடு இருப்பவர்களை தேட ஆரம்பித்தான். யாருமே தான் மகிழ்ச்சியோடு இருப்பதாக சொல்லவில்லை. ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ள ஒரு கவலையை, ஏக்கத்தை, துன்பத்தை அவனிடம் சொன்னார்கள். மனமுடைந்து போன மன்னன் ஒரு நாள் தன் குதிரையில் ஏறி ஒரு கிராமத்தின் பக்கமாக சென்றான். உச்சி வேளை, சித்திரை வெயில் மண்டையை பிளந்தது. அந்த நேரத்தில் ஒரு விவசாயி தன் நிலத்தை உழுது கொண்டு இருந்தான். அத்தோடு தன் கட்டை குரலில் ஒரு பாட்டை வேறு பாடி தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டான். இவன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றானே என்று வியந்த மன்னன் அவனை தன் அருகில் அழைத்தான். விவசாயியும் பணிவோடு அரசனிடம் வந்தான். நீ மகிழ்ச்சியோடு இருக்கிறாயா என்று அவனை பார்த்து கேட்டான் மன்னன். ஆமாம் ஐயா, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்றான் அந்த விவசாயி. அதற்கு என்ன காரணம்? என்ன, உன்னிடம் நிறைய பணம் உள்ளதா? பணமா? அதை நான் கண்ணால் கண்டு பல நாள் ஆயிற்றே என்றான் விவசாயி. ஏராளமான நிலப்புலன் வசதி இருக்கிறதா? இல்லை ஐயா, அதோ தெரிகிறதே ஒரு துண்டு நிலம், அது மட்டுமே என்னுடையது.
அதை உழுவதற்கு கூட என்னிடம் மாடுகள் இல்லை. உறவினர்களிடம் இருந்து இரவல் வாங்கி வந்து நிலத்தை உழுது வருகிறேன் என்றான். வசதியே இல்லாத நீ எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றாய்? தெரியவில்லை ஐயா, ஆனால் நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கின்றேன் என்றான் அந்த விவசாயி. அப்படியானால் எனக்கு நீ ஒரு உதவி செய்வாயா என்றான் அரசன். என்ன செய்ய வேண்டும் என்றான் அந்த விவசாயி. உனது சட்டை ஒன்றை எனக்கு கொடு என்று அவனிடம் கெஞ்சி கேட்டான் அரசன். இதை கேட்ட அந்த விவசாயி சிறிது நேரம் விழித்தான். பிறகு, சட்டையா? அதை நான் ஒருபோதும் அணிந்தது இல்லையே. என்னிடம் சட்டை என்று ஒன்று கூட இல்லையே என்று சொல்லிவிட்டு குழந்தையைப் போல சிரித்தான். மகிழ்ச்சியாக இருப்பவன் சட்டை போட்டு இருப்பான். அந்த சட்டையை போட்டுக்கொண்டால் தனக்கும் மகிழ்ச்சி வரும் என்ற அரசனின் நம்பிக்கை அந்த நிமிடத்தில் தவிடுபொடியானது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வசதி தேவையில்லை என்பதைப் போலவே சட்டையும் தேவையில்லை. அவற்றில் எல்லாம் மகிழ்ச்சியை யாரும் கட்டி வைத்து கொள்ள முடியாது என்று அவனுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஆம் நண்பர்களே, வாழ்வில் சுறுசுறுப்பு, தினசரி உடற்பயிற்சி, ஆரோக்கியமான மனநிலை, சுகாதாரமான சுற்றுப்புறம், நகைச்சுவை உணர்வு, உண்மையான உறவுகள், அளவான செல்வம், பிறர் நலம் பேணுதல் போன்ற எல்லா காரணிகளும் மனிதனின் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கின்றன. அப்படியாப்பட்ட மகிழ்ச்சிதனை தன் வாழ்வில் பெறுவது மட்டுமின்றி பிறரையும் மகிழ்விப்பதுதான் மகிழ்வின் உச்சமே. ஒவ்வொரு நிமிடமும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள்.